ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட Sabariandfamily சேனல்ல தாய்ப்பால், அதாவது நீங்க கர்ப்பமா இருக்கீங்களா இல்ல தாய்ப்பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களா, உங்களுக்கான வீடியோ தான் இது. கர்ப்பமா இருக்கீங்கனால உங்களுக்கு ஃபியூச்சர்ல இது யூஸ் ஆகும். இல்ல நீங்க வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான டிப்ஸ் தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். நான் என்ன டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், என்னோட குழந்தைக்கு வந்து நான் எப்படி தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம டின் மாவு எதுவுமே கொடுக்காம இயற்கையான முறையில் நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய தாய்ப்பாலை வந்து கொடுத்து குழந்தைங்களை ஆரோக்கியமான முறையில எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பால். பால்ல பூண்டு, பூண்டுன்னா மலைப்பூண்டு இருக்கு தெரியுமா? மலைப்பூண்டுனா கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டா இருக்கும். இந்த பூண்டை ஒரு 3 கூடு, அதாவது இவ்வளவு இந்த சைஸ்ல இருக்கும் தெரியுமா? இதுல வந்து 3 கூடு பூண்டை எடுத்து தோல் உரிச்சிட்டு, நம்ம நார்மலா இதுல பெரிய ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. நார்மலா பால் காய்க்கிற மாதிரி உங்களுக்கு பால் எவ்வளவு வேணுமோ, நான் காய்க்கிற பால் பாத்தீங்கன்னா நான் 1/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துப்பேன். அதே அளவுக்கு தண்ணி வச்சுப்பேன். ஏன்னா அந்த பால் வந்து அந்த பூண்டு வெந்து வரும்போது வந்து பால் சுண்டிரும். சுண்டி வர்றதுனால நான் வந்து நம்ம கரெக்டா இருக்கும். நீங்க வெறும் பால்ல வந்து பூண்டை போட்டு வேக வச்சீங்கன்னா அது இன்னும் வந்து அந்த பூண்டோட தன்மையில சேர்ந்து பால் ரொம்ப திக்னஸ் ஜாஸ்தியாகும், குடிக்க முடியாது, நமக்கு மணுமணுன்னு இருக்கும். அதனால 1 கப் பால் எடுத்தா நீங்க என்ன குவான்டிட்டி, நான் வந்து 1/4 லிட்டர் அளவுல பால் எடுக்கிறேன். 1/4 லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இந்த பூண்டு வந்து நான் 1/4 லிட்டருக்கு சொல்லக்கூடிய அளவு இது. இந்த அளவுல வந்து 3 கூடு எடுத்து தோல் உரிச்சு சேர்த்துட்டீங்கன்னா மலை பூண்டு பார்த்து எடுத்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சு இந்த பூண்டு வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. எடுத்து ஆற வச்சு குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு தாய்ப்பால் சுரப்பு கிடைக்கும் உங்களுக்கு. இயற்கையான முறையில வந்து நம்ம குழந்தைகளுக்கு பால் கொடுக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாம, எந்த ஒரு பவுடர் பாலும் கொடுக்காம இயற்கையான முறையில வந்து நம்ம குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டலாம். செகண்ட் பாத்தீங்கன்னா பன்னீர். பால்ல கிடைக்கக்கூடியதான் பன்னீர். இந்த பன்னீரை நீங்க டோஸ்ட் அதாவது வெண்ணெயில, அதாவது பட்டர்ல வந்து டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா தாய்ப்பால் சுரப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து குழந்தை பிறந்திருக்கும் போது தாயோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் எப்பவுமே, அது வந்து நேச்சர். இந்த பட்டர்ல போட்டு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆகுறது தான் சான்ஸ் நிறைய இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் பண்ணக்கூடிய மெத்தட் சொல்றேன். உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க வந்து அந்த பன்னீரை வந்து பட்டர்ல டோஸ்ட் பண்ணி நீங்க சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு சாப்பிடலாம். நான் எப்படி சாப்பிடுவேன்னா, லைட்டா தாளிச்சிட்டு, லைட்டா எண்ணெய் விட்டுட்டு அதுல கேப்சிகம் லைட்டா சாட்டே பண்ணிட்டு அதுல வந்து நமக்கு தேவையான தக்காளி வேணா நீங்க தக்காளி சேர்த்துக்கலாம். கேப்சிகத்தை பன்னீரை கியூப்ஸ் கியூப்ஸா கட் பண்ணி போட்டுட்டு லைட்டா வந்து உப்பு போட்டு காரத்துக்கு பெப்பரோ இல்லை மிளகாத்தூளோ ஏதோ போட்டுட்டு லைட்டா வந்து வதக்கி அந்த பன்னீர் வந்து வெந்தோடனே எடுத்து சாப்பிட்டுடலாம். இந்த மாதிரி பன்னீர் நீங்க அதிகமா சாப்பிடும்போது தாய்ப்பால் சுரப்பு அதிகமா இருக்கும். மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸ் வந்து பால் தான், பால்ல கலந்து. இப்ப இதுல மூணுமே பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான வந்து விஷயம் வந்து பால். பால்ல வந்து கால்சியம் நிறைய இருக்கு.
கண்டிப்பா வந்து இதை ரெகுலரா எடுத்துக்கணும் நம்ம எல்லாருமே. இந்த பால்ல ஓட்ஸ் போட்டு காய்ச்சிட்டு நான் சாப்பிடுற மெத்தட் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓட்ஸ் போட்டு காய்ச்சிட்டு நீங்க வந்து அப்படியே கூட குடிக்கலாம். நான் வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கார்டமம் ஏலக்காய் தூள் சேர்த்துப்பேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்க விட்டுட்டு, கொதிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்து, ஓட்ஸ் நல்லா வெந்ததும் நல்லா நமக்கு வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நாட்டு சர்க்கரை இல்லை நீங்க வந்து பனவெல்லம் இல்லை கருப்பட்டி, அதாவது கருப்பட்டி அப்படி இல்லையா பனங்கற்கண்டு கூட நீங்க சேர்த்துக்கலாம். நான் ஆனால் ஒயிட் சுகர் வேண்டாம், ஒயிட் சுகர் வேண்டாம். நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துப்பேன். ஆனா இந்த நாட்டு சர்க்கரை வந்து ஃபுல் ஸ்வீட் இருக்கக்கூடாது, ஒரு ஹாஃப் ஸ்வீட் தான் இருக்கணும். ஹாஃபோட கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல. இந்த அளவுக்கு சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தாய்ப்பால் சுரப்பு கிடைக்கும். கண்டிப்பா நல்ல குழந்தைக்கு தேவையான அளவுக்கு பால் இருக்கும். நம்ம 6 மந்த்ஸ் வரைக்கும் தான் வந்து ஃபுல்லா வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுப்போம். நம்ம 6 மந்த்ஸ்க்கு அப்புறமா சாலிட் ஃபுட் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து நமக்கு விட்டு விட்டு தான் தாய்ப்பால் கொடுப்போம். ஸோ நீங்க இந்த 6 மந்த்ஸ்க்கு வந்து ஃபுல்லா வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது நமக்கு தேவையான தாய்ப்பால் வந்து செக்ரிகேட் ஆகணும்னு சொன்னா இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்டாதான் முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க மட்டனா சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம நார்மலா கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து சாப்பிட்டாலே நமக்கு போதும். பூண்டு நார்மலா வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய பொருள். பால் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு அடிக்கடி நம்ம சாப்பிடக்கூடிய பொருள். பால்ல வந்து நிறைய கால்சியம் இருக்கு. குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து பால் குடிக்கிறதுனால கால்சியம் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ பால் வந்து நம்ம குடிக்கும் போது அந்த கால்சியத்தை வந்து நமக்கு வந்து கால்சியம் சத்து குறையாம நம்மளை பார்த்துக்கும். இந்த மாதிரி சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களால வந்து நமக்கு பெரிய பலன்கள் கிடைக்கும். நான் வந்து என்னுடைய என்னோட குழந்தைக்கு வந்து 3 மாசம் முடிஞ்சிருச்சு. அது மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளா இருந்ததுன்னா வந்து அது குழந்தைங்க வந்து பால் அதிகமா குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடிக்கிற டைம்ல நிறைய பேருக்கு பால் வந்து பத்தாம இருக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பால் சுரப்பு உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா குழந்தைகளும் பசி இல்லாம தூங்குவாங்க. எனக்கு வந்து ஆண் குழந்தை தான், 3 மாசம் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபியூச்சர்ல நான் இதை தான் ஃபாலோ பண்ண போறேன். 6 மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் நம்ம வந்து சாலிட் ஃபுட்டுக்கு வந்து ஏதாவது ட்ரை பண்ண போறோம். நம்ம அந்த மாதிரி நான் பண்ணும்போது அதுவும் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் என்னென்ன விஷயங்கள் வந்து என்னோட குழந்தைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஷேர் பண்றேன். இது வந்து என்னுடைய 3வது குழந்தை. உங்களுக்கு குழந்தை இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க யாரெல்லாம் கர்ப்பமா இருக்கீங்களோ இல்ல நீங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க.